என்ன என்ன ரெக்கார்ட் போடுறீங்க என்னப்பா?
இல்லை, செந்திலாடான்னு காலையிலே கூப்பிட்டுருக்கீங்களே, நீங்க யாரு? உங்களுக்கு என்ன வேணும்?
நீங்கள் எதுக்கு ரெக்கார்ட் போட்டுருக்கீங்களா? என்ன விஷயம்? நீங்கள் யார்?
ஏங்க யாருடா? நீங்க தானங்க ஃபோன் பண்ணீங்க, நீங்க தானே ஃபோன் பண்ணீங்க.
உன் ஃபோன்ல இருந்தேப்பா எனக்கு ஃபோன் வந்துக்கிட்டு இருக்கு. யார்?
யாருன்னு சொல்லுங்க, நீங்க யாருன்னு சொல்லுங்க.
இல்லை, நீங்கள் உங்கள் ஃபோன்லேருந்து எனக்கு ரெக்கார்டு ஃபோன் போட்டுக்கிறீங்க, என்ன ரெக்கார்டு போடுறீங்களா என்ன?
செந்திலாடான்னு சொன்னது யாரியா?
ஆ,
செந்திலான்னு சொன்னது யாரு? எந்த ஊரு
எந்த ஊராக இருந்தா என்ன?
உனக்கு? எந்த ஊர்னு சொல்லுடா. யாருடான்னு கேட்டீங்களடா, சொல்லுடா. ஆம்பளைன்னா பேரை சொல்லுடா.
ஏய், மரியாதை பேச வரும், மரியாதை பேசும் முதல்ல.
டேய், ஆம்பளைன்னா பேரை சொல்றா.
உனக்கு ஒரு கட்சி நடத்துகிற மரியாதை வச்சிருக்க, மரியாதை தெரியுமா உனக்கு?
நீ காலையிலேயே செந்திலாடான்னு கேட்கிற, நீ யாருன்னு சொல்லு, உன் பேரை சொல்லு.
ஆ, நான் செந்திலாளன்னு உன்னை கேட்டேன் நானா?
நீ சரியான ஆம்பளைன்னா உன் பேரை சொல்லு, வீட்டுக்கு வரேன்.
என் பேர் ராஜசேகர். வா திருவாடானை, நான் வா திருவாடானை, வா திருவாடானை.
எந்த ஊரு? எந்த ஊரு உனக்கு? என்ன என்ன செந்தில் ஆடான்னு கேட்கிற, நீ யாருடா? உனக்கு என்னடா வேணும்?
டேய், நான் கேட்டேனா அப்படி? நீ கேட்டதுனால நான் திருப்பி கேட்குறேன்.
நீ எனக்கு எதுக்குல நீ போன் பண்ற?
நீ அந்த போற வாரம் கேட்குற, உன் வயசு என்ன என் வயசு என்ன?
எனக்கு எதுக்குல நீ போன் பண்ற? உனக்கு என்ன பிரச்சனை?
ஏய், நீ தான் உன் ஃபோன்லேருந்து எனக்கு ஃபோன் வந்திருக்கு. ஆ, உன் ஃபோன்லேருந்து எனக்கு ஃபோன் வந்திருக்கு.
உனக்கு என்ன பிரச்சனை? ஏ நாய், உன் நம்பர் எனக்கு எங்கடா தெரியும்? இந்த ஒரு சண்டித்தனம் சில்லறத்தனத்தெல்லாம் வேற எங்கேயும் வச்சுக்கணும்.
ஏய், ரெக்கார்ட் பண்ணுறியா? ஆ ஆ,
நான் வாய் திறந்து ஊடகத்துல பேச தொடங்கினேன் நாரிரும்.
சரி வா வா, நம்ம ஏரியாக்குள்ள ஓட்டு கேட்க, ஓ இது பூத்து செக் பண்ண வரையில அப்போ நேராக பேசிக்கிறோம் வாங்கினேன். நீ வாங்கினேன், நேரில் நேராக பேசிக்கிறோம் வாங்கினேன்.
என்ன பேசணும்? என்ன பேசணும்?